அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். ஒன்றா இரண்டா சொல்லுங்கள். பரபரப்பான செய்திகள், மூன்று சம்பவங்கள். எலான் மஸ்க் ட்ரம்ப் அவர்களோட வார்த்தை யுத்தங்கள், பயங்கரமான ஒரு ஃபைட்டு. நம்ம பாஷையில் சொல்லணும் அப்படின்னா தர்ம யுத்தத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இரண்டு தரப்புல. இந்த புகைப்படத்தை பார்க்குறீங்களா, இந்த மாதிரி தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மம் வென்றே தீரும்ன்ற மாதிரி ரெண்டு பேரும் தர்ம யுத்தத்தை தொடங்கிட்டாங்க. கடைசியில் இப்போ என்ன நிலைமையில் இருக்கிறதுன்ற மாதிரி நம்ம அதை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயிலாக கவர் பண்ணுறோம். அது இல்லாமல் ஜெர்மனுடைய ஃப்ரைட் ரைஸ் வேறு அங்கே போயிருந்தார் இல்லையா, அவரையும் வச்சு செஞ்சுருக்கிறாரு ட்ரம்ப்பு. சரி, ஏதோ பட்டிமன்றத்தில் ரெண்டு பேரும் பேசுகிற மாதிரியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க வெள்ளை மாளிகையில். அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் வந்தால் எனக்கு கியூ முழுவதும், அதாவது உக்ரைன் முழுவதும் நைட் ஃபுல்லாக தூங்கலை, பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை முன்னெடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நிறைய இடங்களில் தாக்குதல், பெரிய இழப்புகள். ஆனால் உக்ரைனும் பதிலுக்கு ரஷ்யாவுக்கு பெரும் இழப்புகளை கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைய தாக்குதல் பொறுத்த வரைக்கும் சரிசமமாக மிகப்பெரிய அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறது, பற்றி இருந்திருக்கிறது உக்ரைன் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நம்ம அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா இன்னைக்கு மறுபடியும் லெபனானுடைய தலைநகர் பெய்ரூட் மீது பெரிய தாக்குதல் இஸ்ரேல். என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? எல்லாமே ஒரே நைட்லங்க, ஒரே நைட்ல இவ்வளோ பரபரப்பான செய்திகளா சொல்லுங்க. அத்தனையும் நம்ம ஒன்று விடாம தொகுத்து சும்மா சிறப்பாக வச்சு செய்ய போகிறோம். வாங்க நம்ம சம்பவ இடத்துக்கு நேராக நம்ம வெள்ளை மாளிகைக்கு தான் போகிறோம். வெள்ளை மாளிகையில் போயிட்டு அந்த ஓவல் ஆஃபீஸில் ட்ரம்ப் அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தியே தீரும். வாங்க நம்ம போகலாம் அங்கேயே. வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நம்ம எப்பவுமே வீடியோ ஆரம்பிக்கும் போது ஒன்றே ஒன்று தான், தர்ம யுத்தத்தை தொடங்கிட்டாங்க, அதனால அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிடலாம். தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மம் வென்றே தீரும்ன்ற மாதிரி ஆரம்பிச்சுட்டாங்க. அதை விட இந்த ட்வீட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. விவேக் ராமசாமி இவரும் ஒரு காலத்தில் அவருக்கு துணை அதிபராக வந்துடுவாரான்ற மாதிரி சொன்னாங்க. கேரளாவிலிருந்து போன்ற இந்திய பிரஜை அவர். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு மனிதனால் தனது ஓன் ஹவுஸ், அதாவது வெள்ளை மாளிகையில் இருக்கக்கூடிய சொந்த பிரச்சனையை தீர்க்க முடியலையா, இவர் போயிட்டு பாகிஸ்தான் பிரச்சனையை வந்து தீர்த்துட்டாராம், இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை அப்படின்னு போட்டு நான்சென்ஸ் அப்படின்னு போட்டிருக்கிறாரு. அப்படின்னா நம்ம இந்த நிலைமையை புரிஞ்சுக்கலாம், ரைட்டு, எந்த அளவுக்கு நிகழ்ந்திருக்குன்றது. இன்னொரு விஷயம் பாருங்க, இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது யார் அப்படின்னா, அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பெரிய அளவுக்கு மனக்கசப்பு இருந்தால் கூட நம்ம நேற்று இரவு பதிவில் பார்த்தவங்களுக்கு தெரியும், வால் ஸ்ட்ரீட் சேனலை வந்து கொளுத்தி போட்டாங்க. ஆத்தி ட்ரம்ப் அவர்களுக்கு மூச்சு முட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, டென்ஷன் ஆகுறாரு, மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறாரு, என்ன நடக்க போதோ தெரியலன்ற மாதிரி நேற்று வால் ஸ்ட்ரீட் சேனல் போட்டிருந்தாங்க. நேற்று இரவு பதிவு நம்ம நம்ம கிட்ட பேசியிருந்தவங்களுக்கு தெரியும், அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். கரெக்டாக நேற்று இரவு இரவு தாங்க இந்த சம்பவம் நடந்தது. அந்த நியூஸை கண்டி ட்ரம்ப் பார்த்துருப்பாரு, பதிலறிக்கை கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாரு, ஏன் நம்ம கொடுக்காம இருக்குன்ற மாதிரிலாம் இருந்தாங்கல்ல. நைட்டு வந்து ஜெர்மனுடைய chancellor fried rice, fried rich மேனா நான் ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்கிறேன் கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுக்காக, ஃப்ரைட் ரைஸ் என்ன பண்ணுறாரு, அங்கே போயிட்டு ஓவல் ஆஃபீஸில் இறங்குறாரு. பெரிய அளவுக்கு நல்ல பேச்சுவார்த்தைலாம் நடந்தது. அது என்ன பேசுனாங்கன்றது நம்ம அப்புறம் பேசலாம், ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியமான தகவலும் கூட. இந்த பேச்சுவார்த்தையில் ட்ரம்ப் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நான் எலான் மஸ்க்கு வந்து நிறைய உதவி செஞ்சேன், நான் டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன்றாங்க. எப்பயும் ஒரு வார்த்தை சொல்கிறேன், இந்த கேள்வியை ஆரம்பித்து வச்சது அங்கே வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலோட பத்திரிகையாளர் தான். ஐயா இந்த மாதிரி வந்து உங்களை அடிக்கடி இப்படி சொல்கிறாரு, உங்களுடைய கருத்துக்கள் என்ன, எலான் மஸ்கை பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்களே அப்படின்னதுக்கு நான் நிறைய உதவி செஞ்சேன், பட் வந்து எலான் மஸ்க் வந்து டிசப்பாயிண்ட் பண்ணிட்டாரு என்ன ஆ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர் உடனே எக்ஸலத்தில் எக்ஸலத்தில் அப்பயே இன்னொரு ஒரு சில வார்த்தைகள்லாம் சொல்கிறாரு. அவருக்கு வந்து இந்த பில்லு வந்து பியூட்டிஃபுல் பில்லு இல்லை, அக்லி பில்லு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு என்னும்போது, இதுக்கப்புறமும் நான் வரியை பெரிய அளவு குறைக்கணும்னா ஈவிக்கு பெரிய அளவுக்கு நான் வரியை கொடுக்கல, அவர் சலுகைகள் எதிர்பார்த்தாரு, நான் சலுகைகள் கொடுக்காம விட்டதுனால மேபி எலான் மாஸ்க்கு வந்து கோபமாக இருக்கலாம், அவரோட நான் அவர் சார்ந்த துறைகளுக்கு நான் சலுகை கொடுக்கலையோ மின்சார வாகனங்களுக்குன்ற மாதிரிலாம் சொன்னோடனே எலான் மஸ்க்கு வந்து கோபம் வந்துருச்சு. அவர் என்ன எக்ஸலத்தில் போட்டிருக்காருன்னா, இது வந்து பியூட்டிஃபுல் பில் கிடையாது, அருவ அறுக்க தகுந்த பில்லு, மசோதா வந்து எனக்கு காட்டவே இல்லை. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் மசோதா வந்து இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட காட்டினா அவருமே எல்லாமே ஓகே குட்டுன்றாரு, இப்போ வந்து பேட் பில்லு அக்லி பில்லுன்னு சொல்கிறாருன்னு தன் மன வருத்தத்தை சொல்லும்போது என்கிட்ட மசோதா காட்டவே இல்லையே அப்படின்னு சொல்லினோடனே அப்போ தான் சொல்கிறாரு எலான் மஸ்க்கு நன்றி உணர்வே இல்லைன்னொடனே இவர் பதிலுக்கு சொல்கிறாரு, அவருக்கு நன்றி உணர்வே இல்லை, நான் தான் அவரை ஜெயிக்க வச்சதுக்கான மிக முக்கிய காரணமே நான் தான், நான் இல்லைன்னா அவர் தோத்துருப்பார், நான் எந்த அளவுக்கு உதவி செஞ்சேன்னு சொல்லிட்டு அவ்வளோதான் குண்டை வந்து வெளியிட்டுற வேண்டியதான், ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது தான் இவருக்கும் அப்படின்ட்டு இந்த ஒரு வீடியோ பதிவு வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அதாவது எப்ஸ்டீன் ஃபைல்னு சொல்லுவாங்க. இந்த எப்ஸ்டீன் ஃபைல் அப்படின்னா சிறார் பாலியல் குற்றவாளிகளுக்கான ஆவணங்களை முறைப்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த எப்ஸ்டீன் வைத்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஃபைல்லாம் வெளியே வந்தது, சிறார்களை வைத்து அது பெரிய அளவுக்கு நம்ம கூட பேசியிருந்தோம். நம்ம இந்த வீடியோ பதிவில் முக்கிய முக்கிய குற்றவாளியே ட்ரம்ப் தான், அதை வந்து அவர் மறைச்சிட்டாரு, அதனால் அவர் அதிபராக இருக்கிறதுக்கே தகுதி இல்லை, ஜேடி வான்ஸை கூட நீங்கள் அதிபராக ஆக்கிடுங்க ஆ அப்படி இப்படின்னு ஒரு ட்விட்டை போட்டோடனே இந்த வெள்ளை மாளிகை தரப்புல கொஞ்சம் கதி கிளம்பி இருப்பாங்க. உடனே அவர் பதிலுக்கு சொல்கிறாரு, இது எல்லாத்துக்கும் காரணம் உங்களுக்கு வந்து நாங்கள் சலுகை விலையில் குறிப்பாக எலான் மஸ்கோடைய ஸ்பேஸ் எக்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க பைடன் காலத்துல இருந்தே உங்களுக்கு சலுகை விலையில கொடுத்துட்ருக்கோம், அது எல்லாத்தையும் நான் நிறுத்தணும்னா சரியாக போயிடும் அப்படின்னு இவர் சொல்ல உடனே go it do it better day முடிஞ்சால் பண்ணிக்கோங்கன்னு அவரு இது போட இந்த வார்த்தை மோதல்களில் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவு பாருங்க, அப்படியே ஒவ்வொரு ட்விட்டாக வரும்போது அவருடைய பங்குகள் வந்து குறைஞ்சிட்டே வருதுங்க. ஃபுல்லாக அடி அடின்னு வந்து ஃபைனலாக அடிச்சுட்டு வருது. ஃபைனலாக இப்போ வேர்ல்ட் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ன சொன்னாங்கன்னா, ஓரளவுக்கு நம்ம நாரதர வேலையை சிறப்பாக செஞ்சிட்டோம், இந்த வேலையின் வெற்றிகரமாக ட்ரம்ப் அவர்கள் சாரி எலான் மஸ்க் அவர்கள் ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு பில்லியன் வந்து இழந்திருக்கிறாருன்றாங்க. அதுக்கப்புறம் வெள்ளை மாளிகை வந்து இல்லை இல்லை நம்ம பேச்சுவார்த்தை தொடங்கலாம் வாப்பான்னு சொன்னு இப்போ ஃப்ரைடே அன்னைக்கு வந்து இப்போ ஃபோன் காலுக்கு வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க. அவரும் பேசுகிறேன்னு சொல்லிட்டாரு. மேபி அவர் மறுபடியும் ஒன்றாக இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க ட்ரம்ப்பு பொறுத்த வரைக்கும் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. வாய்க்கு என்ன வருதோ அதை அப்பப்போ வந்து பேசி விட்டுருவார் போல. அதனால் அவருமே வந்து மறுபடியும் இந்த பில்லில் நான் இணைய போகிறேன்ற மாதிரி ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்தோடனே மறுபடியும் முதலீட்டாளர்கள் என்ன பண்ணுறாங்க, ஓடு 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 மறுபடியும் இப்போ எலான் மஸ்கனுடைய இது டெஸ்லாலாம் வாங்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக மட்டும் முதலீட்டாளர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ட்விட்டை போட்டால் போதும் வித்துறது, அடுத்த ட்விட்டு பாஸ்ட்டாக வந்தால் உடனே வாங்குறது. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இல்லை, எனக்கு ஒன்றுமே புரியல. எல்லாம் இதை பேஸ் பண்ணி தான் பெரிய அளவுக்கு இருந்தது. உடனே டெஸ்லா நிறுவனம் அடி காலி அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இப்போ ட்ரம்ப்போட அடிவரடிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ரொம்ப முக்கியம். ஜேடி வேன்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு மனுஷன் தனிப்பட்ட மனிதனுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ தம் லைஃப் டைமில் அதை விட அதிகமாக செஞ்சுருக்கிறாரு எலான் மஸ்க்குக்கு. அதனால் நான் எப்பவுமே ட்ரம்ப் பக்கம் தான் நிற்பேன்னு சொல்ல. ஸ்டீவ் பெனான்னு சொல்லிட்டு ட்ரம்ப்போட அடிவரடி அவர் செனட்டில் இருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எலான் மஸ்கே ஒரு அகதி தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இல்லீகலாக அகதியாக உள்ளே வந்துட்டு இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்கிறாரு. அவருடைய அகதிகளை பறிக்கப்பட்டு அவர் நாடு கடத்தப்பட வேண்டும். யாரிடம் வந்து எதிர்த்து பேசுகிறார், யாருடைய ஃபைலை வெளியிடுகிறார், ம் உடனடியாக நாடு கடத்துங்கள் எலான் மஸ்கை அப்படின்ற மாதிரிலாம் அவர் ஒரு பக்கம் வந்து வெகுண்டு எழுவுறாங்க. ஆளாளுக்கு இப்படி சொன்ன உடனே ட்ரா இது எலான் மஸ்க் என்ன சொல்லிட்டாருன்னா, இங்கே பாருப்பா, யாரையும் கோவம் வராதீங்க, நாட்டுடைய நலனுக்காக தான் சொல்கிறேன். இப்போ கொண்டு வந்திருக்கிற பில்லு ஆறு மாதத்துக்கு ஒரு ட்ரில்லியனுக்கு மேலே நம்ம கடனை கட்டணும். அது கண்டிப்பாக நம்ம எல்லாமே பேங்க் கரப்ட் ஆகிடுவோம், நாடே திவால் ஆகிடும். நாட்டோட நல்லதுக்காக தான் சொல்கிறேன். போட்டிருக்கிற திட்டங்கள் எல்லாமே செலவுகளை குறைக்க வழிவகை செய்யுங்கள் என்றால் செலவுகளை அதிகரிக்க கடன் வாங்க தான் பெரிய அளவுக்கான திட்டங்களை தீட்டியிருக்காங்க. இது வந்து அடுத்த செகண்ட் ஆஃப் இயரில் நாடே வந்து இழுத்து மூட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்ன்ற மாதிரிலாம் சொன்ன உடனே இப்போ அங்கே வார்த்தை மோதல்கள் அதிகமாகி விட்டது. அதனால தான் இவர் விவேக் ராமசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு, அங்கே தன் நாட்டில் இருக்கக்கூடிய ஒயிட் ஹவுஸில் இருக்கக்கூடிய உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியல, இவர் போயிட்டு இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை வந்து தீர்த்து வச்சிருக்கிறான்றாங்க. இப்போ தும்புனா தான் கரெக்டாக இருக்கும். இந்த பதிவு பார்த்துக்கோங்க, இது சும்மா நக்கலுக்காக தான், ஒன்றே இது சீரியஸாலாம் இல்லை. நரேந்திர மோடியோட ட்வீட் என்ன இருக்குது, ஆஃப்டர் லாங் டைம் ரெண்டு மீடியேட் பண்ண நான் எலான் மஸ்க்குக்கும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் full and immediate ceasefire, congratulations, ரெண்டு பேரும் கொண்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் காமன் சென்ஸாக கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டை யூஸ் பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு பதில் ட்விட்டு போட்ட மாதிரியும் இன்னைக்கு எக்ஸ் தளத்தில் பெரிய அளவுக்கு பரவி இருந்தது. என்னமோ உட்காந்து நம்ம பாப்கார்ன் சாப்பிட்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது. பேஷ் பேஷ். இது சம்பவம் நம்பர் ஒன்று. நம்ம கண்டென்ட் கந்தசாமி அங்கே பொழந்து வச்சிருக்கிறாரா, அதெல்லாம் சரியாயிடுவாங்க, ஒரு ரெண்டு மூணு நாளில் சரியாயிடுவாங்க. அப்புறம் இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, இவர் ஃப்ரைட் ரைஸ் யார் ஜெர்மனுடைய ஃப்ரைட் ரைஸ் வந்து எங்கே போகிறாரு, ஓவல் ஆஃபீஸ் போகிறாரு. அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாரு, ஃப்ரைட் ரைஸ் வந்து நாளைக்கு ஆறாம் தேதி டி டே அனிவர்சரி வந்து செலிப்ரேட் பண்ணுறேங்க. டி டேனா அமெரிக்கா தான் அந்த ஐரோப்பாவுடைய யுத்தத்தை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. அதாவது ஐரோப்பாவுடைய யுத்தம் அப்படின்னா ஜெர்மனி வந்து இரண்டாம் உலக யுத்தம் நாசிகள் அடிப்படையில் வந்து தொடங்கினாங்க இல்லையா, அவங்க வந்து ஒரே ஒரு அணுகுண்டை போட்டு முடிச்சு வச்சாங்க இல்லையா. அதனால் நாளைக்கு அது மிக முக்கியமான நாள்னு அவர் சொல்ல, அதுக்கு ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, அந்த நாள் முக்கியமான நாள் தான், பட் அது உங்களுக்கு இல்லையே, ஏன்னா உங்களுக்கு நிறுத்திட்டாங்கன்ற வேதனை இருக்குமே, not a great day for you அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரா. அங்கே என்ன பேச்சுவார்த்தை, இது என்னது பேச்சு போட்டியாக நடக்குதுங்க. இந்த பட்டிமன்றத்தில் பேசுவாங்கல்ல, அவர் இப்படி பேச இவர் எதிர்த்து பேசுறதுக்கான பே இதாக நடக்கும். அதுக்கு இவர் பாருங்க, ஃப்ரைட் ரைஸ் வந்து அவரை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்களும் மறந்துடாதீங்க, உங்களோட கிராண்ட் ஃபாதர்லாங்கிறாருல, அவரோட பர்த் சர்டிஃபிகேட்லாம் ஜெர்மனியில தான் இருக்குது, ஜெர்மனியிலிருந்து வந்த அகதி தான் நீங்களும்னு சொல்ல. அவரு வந்து மறுபடியும் எதுவும் சொல்ல. இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்படி ஒவ்வொரு தலைவர்களையும் கூப்பிட்டு வச்சு எப்படி என்ன மாதிரி நபர் இவருன்னு எனக்கு புரியல. உட்காந்து ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. உடனே நீங்கள் ஃபார்வர்ட் விங் கொள்கையுடையவங்க, நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கூல் டவுன் ஆகிட்டு ஒரு தகவலை சொல்கிறாரு. இந்த Nord Stream two pipe line வந்து என்னுடைய கனவு, நிறுத்தணுன்ட்டு, ரஷ்யா கிட்ட இருந்து நிறுத்தணும், ஜெர்மனியை வந்து இண்டிவிஜுவலாக நிறுத்தணுன்றது என்னுடைய கனவாக இருந்தது. நான் ஆரம்பத்தில் முந்தைய அதிபர் காலத்திலே சொல்லியிருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த கிரெடிட் வந்து பட் பைடனுக்கு போயிடுச்சு. ஏன்னா பைடன் காலகட்டத்தில் நிறுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. பட் நான் இது வந்து வெற்றி, என்னுடைய வெற்றி அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பாரேன், ஜெர்மனி சான்சலர் முன்னாடியே உட்கார வச்சு அந்த இது மாபெரும் இதை வந்து நான் வெற்றி பெற்றுட்டேன், நீங்கள் ரஷ்யாவை நம்பி இல்லை, அதான் நீங்கள் இப்படி சாப்பிட்டதை இப்படி சுத்த சாப்பிட வச்சு உங்களை பொருளாதார ரீதியாக அடி வாங்க வச்சுருக்கேன், அந்த அடியில் எனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுமே கூட அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய தைரியம் கூட இல்லை. அதையும் உட்காந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து <laughs> வெரி குட் வெரி குட் அப்படின்னு சிரித்து கேட்குறாருன்னா நம்ம என்ன சொல்கிறது சொல்லுங்கள். இந்த Nord Stream two pipeline one two one two pipeline இழந்ததுனால ஜெர்மனியால் மீண்டு எழ முடியாத பொருளாதார சிக்கல்களை சந்தித்திருக்கிற நேற்று கூட பெரிய அளவுக்கான அறிக்கையை சப்மிட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா நம்ம சிம்பிளாக இப்படி சாப்பிட்றது பக்கத்தில் கூட ரஷ்யா கிட்ட வாங்குறதுக்கு பதில் நார்வே கிட்டையும் அவங்க நார்வே அமெரிக்கா கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க, அப்புறம் ஆப்பிரிக்கா நாடுகள்கிட்ட வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ வளர்ச்சி வாங்குறதுனால தான் பெரிய அளவுக்கான பொருளாதார ரீதியான அடி வாங்குறாங்கன்றதையும் அது எப்போ உணர்ப்பாங்கன்னு தெரியல. சரி, அவங்களுக்கு அவங்கள அவங்க அவங்கள அசிங்கமாக திட்டுறதும் இவங்க அவங்கள அசிங்கமாக திட்டுறதும் அது அவங்க கல்ச்சரில் சர்வசாதாரணமாக இருக்கும். அதனால் நம்ம ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்குறது சால சிறந்தது. மூன்றாவது கேள்வியும் கேட்குறாங்க மனுஷங்கிட்ட, இந்த என்னங்க ஐயா இப்படி அடிச்சுக்கிறாங்களே ரஷ்யாவும் உக்ரைனும் அப்படின்னு கேட்கும்போது நான் எப்போவுமே உக்ரைன் சைடாக தான் இருப்பேன். ஆனால் ஒன்று இந்த வார் நிறுத்தணும்னு நினைக்கிறேன். இந்த தடவைலாம் பொருளாதார தடை போடலான்னு என் மைண்டுக்குள்ளே மூளைக்குள்ளே ஓடிட்டே இருக்கான். ஆனால் இந்த தடவை ரெண்டு நாடுகளுக்கும் பொருளாதார தடை, உக்ரைனுக்கும் பொருளாதார தடை, ரஷ்யாவுக்கும் பொருளாதார தடை. நான் வந்து புடின்கிட்ட பேசினேன், அவர் பதிலடி கொடுத்தே தீரணும்னு பிடிவாதமாகறாரு. நான் வேணான்னு சொன்னாலும் அவர் கே கேட்க போகிறதில்ல. அதனால் பார்க்கலாம் போகக்கூடிய காலகட்டங்களில் இது பொருளாதார தடையை வந்து போட போகிறேன்றாங்க. ஆனால் கடைசியாக சொன்னார் பாருங்க, இவங்க ரெண்டு பேருடைய சண்டை எப்படி தெரியுமா இருக்கான், அந்த கிண்டர் கார்டனில் ரெண்டு குழந்தைங்க சண்டை போட்டால் எப்படி இருக்கும் ஒரு பார்க்கில், அந்த மாதிரி ஏதோ ரெண்டு குழந்தைங்க சண்டை போட்டுட்டு இருக்குங்க அப்படின்றாரு. அந்த குழந்தைங்க சண்டையை அவங்களால நிறுத்த முடியல, அப்படி கேட்டால் எப்படி இருக்கும்? திருப்பி அந்த இடத்துல நிருபர்கள் ஏன் கேட்கலன்னு எனக்கு புரியல. It's a crazy things to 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 child ஃபைட்ன்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. இல்லை நான் கேட்குறேன், அந்த குழந்தைங்க தானே அப்படி தள்ளி விட்டா போய் விழுந்திருப்பாங்களே, ஏன் உங்களால் தடுக்க முடியல கேட்க முடியலன்ற ஒரு கேள்வியோட அந்த பதிவை முடிச்சுட்டு, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு யாரெல்லாம் அங்கே இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களுக்கெல்லாம் அந்த மரண தண்டனை விதித்தார்களோ, கைது செய்ய வேண்டும் என்று விதித்தார்களோ, மரண தண்டனையில் கைது செய்ய வேண்டும் என்று விதித்தார்களோ அவர்கள் எல்லாத்தையும் பொருளாதார தடையை போட்டு நாட்டுக்குள்ள நுழைய தடை விதித்திருக்காங்க. ஏற்கனவே கரீம் கான் அவர்களுக்கு வந்து தடை விதிச்சிருந்தாங்க, அவர் மீது பாலியல் குற்றச்சாட்டுலாம் சுமத்தியிருந்தாங்க. இப்போ அதை சார்ந்த இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டை சேர்ந்த அனைத்து ஜட்ஜுகளுக்கும் போடுலே பொருளாதார தடையை அப்படின்ற மாதிரி வந்து போட்டு தள்ளியிருக்காங்க. இது முக்கியமான நிகழ்வு. ஆக்சுவலாக இதை நான் கடைசியாக தான் பேசணும்னு நினைச்சேன், பட் காலத்தின் கட்டாயம் நம்ம முதல்ல பேச வேண்டியதாக இருக்கிறது. இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம், அங்கே ரஷ்யா உக்ரைன் போயிடலாம். ஆக்சுவலாக ரஷ்யா வந்து அடிக்கிறதுக்கு பயங்கரமான திட்டத்தோடு இருந்தாங்க. ஆனால் ரஷ்யாவுக்கே சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க உக்ரைன். ஏன்னா அவங்க அடிக்கிறதுக்கு முன்னாடியே உக்ரைன் பாருங்கள், மொத்தம் மூன்று இடங்களை நோக்கி ட்ரோன் வந்து அனுப்பியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது ட்ரோன் பக்கம் மேலே பிரியான்ஸ்க் ரீஜியனை நோக்கியும் மாஸ்கோவை நோக்கியும் கீழே இருக்கக்கூடிய கிரீமியாவை நோக்கியும். இது வந்து ரஷ்யா இந்த சர்ப்ரைஸ் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த தாக்குதலில் ரஷ்யானுடைய பிரியான்ஸ்க் ஏர்போர்ட் இருக்குல்ல, இந்த பிரியான்ஸ்க் ஏர்போர்ட் வந்து சுற்றிலும் முடிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கான தாக்குதல். மேலும் ஒரு விமான நிலையமான ரஷ்யா வந்து சோகத்தில் கண்ணில் கணத்தில் கையை வச்சிருப்பாங்க. அது இல்லாமல் இன்னும் என்ன, ஒரு ஈகல் ஆயில் டெபாசிட் வந்து கிரீமியா பகுதியில் ஒன்று இருக்குது. அந்த பகுதியில் அடித்த அடியில் அங்கேயும் காலி. ஸோ ரெண்டு மிகப்பெரிய இழப்பு, அதாவது இரண்டு மிகப்பெரிய இழப்புகளை சந்திச்சாங்க ரஷ்யா தரப்பில். அப்போ தான் பதிலுக்கு சும்மாவே நிறுத்தி வச்சுட்டு இருக்கிறமே அந்த T U ninety five strategic bombers தூக்குப்புலி அப்படின்ட்டு ஒரு மூன்று விமானங்கள் பறக்க ஆரம்பிச்சது. அப்புறம் அடிக்க ஆரம்பித்தாங்க. அடித்த அடியில் அடுத்தடுத்த வரைபடங்கள் எல்லாமே தோணுது. இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கேப் விட்டு கேப் விட்டு அடிச்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த டெர்னோபில் அப்படின்ற ஒரு ரீஜியனில் பெரிய அளவுக்கான அடி, அப்புறம் தலைநகரத்தில் ஒரு அடி அடிச்சிருக்காங்க. அப்புறம் சார்னோயூர் ரீஜியனில் அடுத்தடுத்த வரைபடங்களை பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு கியூவை மையப்படுத்தினாங்க. இந்த மூன்று நான்கு வரைபடங்கள்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் கேப்பு. பெரும்பாலும் உக்ரைனில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தூங்கவே இல்லை. பெரிய அளவுக்கான தாக்குதல். இதில் ஒட்டுமொத்தமாக என்ன அவங்க அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்காங்கன்னா, பத்துலேருந்து பதினஞ்சு கின்சால் மிசைல்ஸு, இருபதுலேருந்து முப்பது கேலிபர் மிசைல்ஸு, இருபதுலேருந்து முப்பது இஸ்காண்டர் எம்கே மிசைல்ஸு, முப்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி நாலு எக்ஸ் ஒன் not ஒன்று, பத்துலேருந்து இருபது வந்து Kinzhal fifty nine to sixty nine, ஆறு டு பதினாலு வந்து கேஎஸ் டுவெண்ட்டி டூ, அப்புறம் வந்து இன்னும் ஜிக்ரான் மிசைல் சொல்கிறாங்க. இன்னும் ஓசனிக்கு வந்து இன்னும் கை வைக்கலான்றாங்க. பார்க்கலாம். ஆனால் வீடியோ பதிவுகள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. உங்களுக்கு சுட சுட தகவல்கள் கிடைச்சதுனால இது சுட்டு ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு இரவு பதிவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். இருந்தாலும் இந்த இரண்டு தரப்பு சண்டையில் ரொம்ப ஒரு பரபரப்பு, பதில் தாக்குதல்கள் பெரிய அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறது. இதுவரை நான்கு பேர் பக்கம் இருந்து போனதாக கியூ தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. உக்ரைன் தரப்புல பொருளாதார ரீதியாக அடி வாங்கியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கியூ தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, உக்ரைன் தரப்புல கொஞ்சம் கட்டிடங்கள்லாம் வந்து மக்கள் குடியிருப்பு கட்டிடங்கள் மீதும் கீவ்ல இருக்கக்கூடிய ரயில்வே நிலையங்கள் மீதும் ரயில்வே பாதைகள் மீதும் தாக்கல் நடத்தப்பட்டிருப்பதா ஒரு பகீர் குற்றச்சாட்டை வந்து சொல்கிறாங்க. பட் இவங்க நடத்தின பூ தாக்குதல்லாம் கரெக்டான தாக்குதல், அவங்க நடத்தினதான் தீவிரவாத தாக்குதல்ன்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம டிஃப்ரென்ஷியேட் பிட்வீன் அந்த டூ தாக்குதல் அப்படின்னும் போது ஒன்று வந்து பூ தாக்குதலும் இன்னொன்று வந்து இந்த தாக்குதலை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. பட் இந்த நேரத்தில் இன்னொரு சலசலப்பு இருந்தது. குறிப்பாக கசகஸ்தான் கிர்கிஸ்தான் எல்லை பகுதியில் இந்த ரஷ்யாவோட ஒட்டி இந்த வீடியோ பதிவு, அடுத்தடுத்த வீடியோ பதிவுலாம் பாருங்கள். இந்த வீடியோ பதிவு எல்லாமே அவ்வளோதான், ஓவர்சீட்டிங் மிசைல்ஸை தட்டி தூக்கிட்டாங்க, என்ன நடக்க போதோ தெரியல, மேபி என்னவா இருக்கும் இந்த வீடியோ பதிவுலாம் ரொம்ப வைரலாக இருந்தது. நானும் ஒரு கட்டத்தில் பரபரப்பாக எந்திரிச்சு வந்து ஒரு நைட்டு மூணு மணிக்கெல்லாம் போட்டுடலாம்னு நினச்சேன் நான். அப்படி தான் நினச்சேன் நான். படுக்கையை விட்டு எந்திரிச்சேன். அப்புறம் வந்து உச்சா விட்டு போய் படுத்து தூங்கிட்டேன். இல்லை இல்லை மூணு மணிக்கு வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக போட்டுடலாம் அப்படின்ட்டு போட்டேன். ஆனால் அந்த வீடியோ பதிவு பார்க்கும்போதே தெரியுது இது எதனால் இந்த வீடியோ பதிவு கிடைச்சதுன்னு தெரியல. கொஞ்சம் பரபரப்பாக்கிட்டாங்க, போட்டுட்டாங்க ஐயா அணுகுண்டே அப்படின்ற மாதிரிலாம் இன்னொரு பக்கம் வந்து கிளப்பிட்டு இருந்தாங்க. ஸோ நான் தான் கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் பாத்ரூம் போயிட்டு நீட்டாக போய் படுத்து தூங்கிட்டு அதுக்கப்புறம் காலைல உங்ககிட்ட பேசிக்கலாம்னு வந்துட்டு நான், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் நேராக ஹெஸ்புல்லா கிட்ட போயிடலாம். என்ன, பெய்ரூட்டுக்கும் கொஞ்சம் இஸ்ரேலுக்கும் சமாதான பேச்சுவார்த்தாங்க. இப்போ தான் பாவம் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் மீது நிறைய தாக்குதல். இஸ்ரேலு இஸ்ரேல்ன்ற பாருங்க, சிரியா மீது பெரிய தாக்கல் நிகழ்த்தினாங்க. பாவம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரு யார் அல் ஜுலானி, ஏன் இப்படி போட்டு எங்களை அடிக்கிறீங்க அப்படின்ட்டு சமாதான தூதெல்லாம் விட்டாங்க. இப்போ கொஞ்ச நாளாகவே லெபனான் மீது கொஞ்சம் தாக்கல் நிகழ்த்தாமல் இருந்தாங்க. ஆனால் வீடியோ பதிவுலாம் பாருங்கள், பெய்ரூட் தலைநகர், அதுவும் பாருங்கள் அவ்வளோ நேரத்துக்கு நான் எனக்கு ஒன்றும் புரியல, நைட்டு பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்கு தாக்கல் நடத்துகிறீங்க, ஆனால் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேறுங்கன்றீங்க. தூங்கிட்டு இருக்கிற மக்கள் எப்படி ஏறு வெளியேறுவாங்க? யார் யார் எந்த நிலைமையில் இருப்பாங்கன்னு யாருக்குங்க தெரியும் சொல்லுங்கள்? அவ்வளோ நேரத்துக்கு அவன் அவங்க ஜட்டியோட ஒன்றும் நல்லாவா இருக்குது? அத்த அவ்வளோ நேரத்துக்கு மக்கள் அவசர அவசரமாக அரை மணி நேரம் டைமு, அரை மணி நேரத்தில் எல்லாத்தையும் வெளியேற சொல்லியிருக்காங்க. பாவம் யார் யார் சூழ்நிலை எப்படி இருந்ததோ தெரியல. அதனால அரை மணி நேரத்தில் வெளியேறி இருக்காங்க. அந்த இடத்துல பெரிய தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க. அது வந்து ஹெஸ்புல்லானுடைய ட்ரோன் ப்ரொடக்ஷன் யூனிட்டு, அதனால் நாங்கள் தாக்கல் நடத்தணும்னு சொல்லிட்டு மொத்தம் நாலு இடத்துல குறி வைத்து இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அதுக்கான வீடியோ பதிவுகள் தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. இஸ்ரேல் வந்து இன்னொரு வார்த்தை சொல்லிட்டாங்க, ட்ரம்ப்பா தனது வாயால் இந்த பேச்சுவார்த்தை எங்களுக்கும் ஈரானுக்கு இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை முழு தோல்வி அடைந்து விட்டது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நாங்கள் ஈரான் மீது கை வைப்போம், அது வரைக்கும் நாங்கள் எங்கள் எங்கள் வேலையில் கொஞ்சம் பிஸியாக இருப்போம், அதனால் நீங்கள் சும்மா சும்மா ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கும் பேசிகிட்டு இருக்காதீங்க, எழுதிட்டு இருக்காதீங்கன்னு எனக்கும் பார்த்து சொல்லிட்டாங்க. இஷ்டத்துக்கு நீ பாட்டு கதையை விட்டுட்டு இருக்காத. ட்ரம்ப் அவர்கள் எங்களுக்கும் ஈரானுக்கும் எப்போ ஃபெயிலர்னு சொல்கிறாங்களோ அப்போ தான் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்போன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்துடலாம். நேற்று ட்ரம்ப் அவர்கள் எல்லாத்துக்கும் பொருளாதார தடை விதிச்சார். நாட்டில் உள்ள வரதுக்கு நிறைய நாடுகள் தடை விதிச்சார். பாகிஸ்தானுக்கு விதிகளை பற்றியா, பங்களாதேஷுக்கு விதிகளை பற்றியா, அதை நம்ம நோட் these point Bangladesh கூட இருந்த மாதிரி தெரியுது. ஆனால் பாகிஸ்தான் தான் இல்லை. பாகிஸ்தான் கொடுக்கலன்னும் போதே நம்ம நோட் this point யுவரான இதில் நிறைய விஷயங்கள் உள் உள்ளர்த்தங்கள் அடங்கியிருக்கிறது ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னென்னா, இப்போ ஐஎஸ்ஐயோட இப்போ இருக்கக்கூடிய இஸ்ரேல் அரசாங்கத்தோட லிங்க் பண்ணியிருக்காங்க, எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. அது என்னன்றதை அடுத்த பதிவில் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். மூன்றாவது, பெங்களூரில் நடந்த அந்த மிகப்பெரிய கூட்ட நெரிசல் இருந்தாங்க இல்லையா, ஆர்சிபி கோப்பை வின் பண்ணதில் அரசாங்கத்தின் மீது தவறு இல்லை என்றும் ஆர்சிபி நிர்வாகத்தினர் மூன்று பேரையும் மற்றும் அடுத்தடுத்த காவல்துறையை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அரசாங்கத்தின் மீது எந்த தப்பு இல்லை, எப்பவுமே அரசியல்வாதிங்க வந்து தப்பிச்சிருவாங்க, இடையில இருக்கிறவங்க மாட்டுவாங்கன்றது தெள்ள தெளிவாக தான் தெரியுது. அடுத்தடுத்த காவல்துறையினர் கை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, இந்த விழா ஏற்பாட்டரை வந்து அடுத்தடுத்து வந்து கைது செஞ்சுருக்காங்க. இருந்தாலும் எதிர்கட்சிகள் கேள்வியை கேட்குறாங்க. நான் உங்களுக்கு ஒரு பதிவு பொண்ணு போட்டிருந்தேன் எக்ஸ்ட்ரா இதில் டெலகிராமில், ஒரு ஆர்சிபி வெறியன் என்ன பண்ணியிருந்தான்ற பதிவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் புது வகையான மென்டல்கள் உருவாக்கிட்டு தான் இருக்காங்க. நிறைய பதிவு பேசணும்னு நினச்சேன். இனியும் நம்ம சாயந்தரம் பார்த்தலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.